ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த விலாகில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற திருபுவனம்ங்கிற ஒரு அழகிய சிற்றூரில் இருக்கிற ஸ்ரீ கம்பஹரேஸ்வரர் கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது சிவனுக்குரிய புகழ்பெற்ற தலமாகவே இருக்குது. திருபுவனத்தில் இருக்கிற மிக பிரம்மாண்டமான கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று. இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பம்சம் பில்லி சூனியம் ஏவலையும் நீக்கும் சரபேஸ்வரர் ஆலயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். சரபேஸ்வரர் அப்படின்னா மனிதன், பறவை, மிருகம் ஆகிய மூன்றையும் இணைத்த ஒரு விசித்திரமான தோற்றம் கொண்டவர் தான் சரபேஸ்வரர். அவரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் உடனே தீர்ந்துவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. இது கம்பஹரேஸ்வரருக்காக தனி மூலவர் சன்னதி இருந்தாலும் தனி சன்னதியாக இன்னொரு மூலவராக சரபேஸ்வரரும் இருக்கிறாரு. இது பல ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்ச கோவில். நம்ம இதில் ஃபஸ்ட்டு நம்ம விநாயகரை கும்பிட்டுட்டு அதற்கு அடுத்தாப்புலேயே நமக்கு கொடிமரம் இருக்குது. அதற்கு அப்புறம் நமக்கு நந்தி தேவர் இருக்கார். ஏன்னா சிவனை நோக்கி தான் நமக்கு பார்க்குற மாதிரி தான் இருப்பார் நந்தி தேவர். அவரும் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கார். எல்லா கோவில்லையும் இருக்கிற மாதிரி தான் அதே போல் தான் இருக்காங்க. தாயார் பார்வதிக்கென்று தனி சன்னதியோடு இருக்காங்க. இந்த கோவில் வந்து மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் எல்லாமே ஒரே கட்டடக்கலை பாணியில் தான் கட்டியிருக்காங்க. ஏன்னா எல்லாருமே சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில் அப்படிங்கிறதுனால இந்த கோவில் ஒரே மாதிரி ஃபார்மேட்லேயே வந்து கட்டியிருக்காங்க. இது ரீசெண்டாக கும்பாபிஷேகம் ஆயிருந்ததுனால எல்லாமே வந்து கோவிலே ஒரு புதுசான வடிவமைப்பில் இருக்குது. இந்த கோவிலுக்கு நீங்கள் செல்லணும் அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் செல்லணும். அப்போ தான் நம்ம சரபேஸ்வரர் வழிபாடும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. எப்பொழுதும் இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரம்னு பார்த்தோம்னா காலை ஏழரை மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரையிலும், மாலை ஐந்து டு எட்டரை மணி வரையிலும் இருக்கு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே மாலை வந்து மூன்றரை மணிக்கே வந்து நடை ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஏன்னா சரபேஸ்வரருக்கு வந்து நாலரை டு ஆறு ராகு காலத்துக்கு வந்து ரொம்ப சிறப்பு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வந்து நம்ம ஏதாவது ஒரு கே கோரிக்கையை வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா உடனே நடைபெறுது அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. பலவிதமான தோஷங்கள், திருமண தடைகள் எல்லாமே கஷ்டங்களாக இருக்குது, எனக்கு எல்லா பிரச்சனைகளையும் தீரணும் அப்படின்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வந்து சரபேஸ்வரருக்கு விளக்கு போட்டிங்க அப்படின்னா உடனே அந்த பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது ரொம்பவே நம்பிக்கையாக இருக்குது. அதனால தான் அந்த கோவிலில் வந்து கூட்டம் வந்து ரொம்பவே அலமோதுது அந்த டயத்தில். நம்ம இப்போது சிவனை பார்க்க தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். சிவன்லையும் பார்த்திங்க அப்படின்னா கற்தூண்கள் ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப ரெண்டாம் நூற்றாண்டு முன்னாடி கட்டினதுனால அவ்வளோ ஒரு அழகான வடிவமைப்பில் இருக்குது. நம்ம போய் பார்க்க பார்க்க இந்த கோவில் நம்ம பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு நாள் ஆகும். அந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமான கோவிலாக இருக்குது. முன்னாடியே நமக்கு உற்சவர் சிலை வைத்து அதற்கு தனியாக பூஜை வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கோவிலினுடைய மரம் அப்படின்னா நம்ம வில்வ மரத்தை தான் நம்ம சொல்ல முடியும். இந்த கோவில் அனைத்து விதமான வறுமைகளை, பிணி, தோஷம் அனைத்தையும் நீக்கும் சர்வதோஷ பரிகார தலமாக இந்த திருத்தலம் இருக்குது.
கோவில் நியரஸ்ட்லேயே தான் இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மயிலாடுதுறை டு கும்பகோணம் போகிற ரூட்லேயும் வந்து இந்த கோவில் நியரஸ்ட்டாகவே நம்மளால் பார்க்க முடியும். நம்ம இப்போ மூலவர் ஸ்ரீ கம்பகரேஸ்வரரை தான் நம்ம வழிபட்டுட்டு நம்ம இப்போ கோவிலை நம்ம சுற்றி பார்க்க போகலாம். கோவிலும் ரொம்ப பிரம்மாண்டமான அளவில் தான் இருக்குது. அதை நம்ம பார்க்கவே தஞ்சாவூர் பெரிய கோவில் ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தவங்களுக்கு இந்த கோவில் அப்படியே சேமாக இருக்கிற மாதிரியே தான் தோணும். ஏன்னா அதே போல் நம்ம மேலேருந்து ஏறி வந்து தான் நம்ம சுவாமி அங்கே சிவனை தரிசிக்கிற மாதிரி இருக்கும் தஞ்சை பிரகதீஸ்வரரில். அதே போலயே இங்கேயும் இருக்குது. ஆனால் என்னென்னா அங்கே வந்து வேறு விதமான கட்டிடக்கலை பாணி, இங்கேயும் அதே சேம் தான். ஆனால் கலர் பெயிண்டிங் வந்து இப்போ கும்பாபிஷேகம் ஆயிருக்கிறதுனால ரொம்பவே அழகாக பார்க்கவே சூப்பராக இருக்குது. நம்ம இப்போது சுவாமியை வழிபட்டுட்டு நம்ம இப்போ கீழ் வழியால் வந்துட்டோம். இது இப்போ நம்ம மூலவர் இப்போ எங்கே எவ்வளோ உயரத்தில் இருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நம்ம இதை ஃபுல்லாக நம்ம இப்போ சுற்றி பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கற்தூண்களாலேயே கல்லாலேயே நமக்கு செதுக்கியிருக்காங்க. தட்சிணாமூர்த்தி அங்கே நம்ம உற்சவரை நம்ம பார்த்துட்டு வந்தோம் இல்லையா, அங்கேருந்து நம்ம இப்போ பார்த்தோம்னா அங்கே நமக்கு சுவாமி மூலவர் இருக்கார். அங்கேருந்து நம்ம இப்போ பார்க்குறது தட்சிணாமூர்த்தி. அவருமே உயரத்திலேயே தான் நமக்கு சுற்றி இருக்கிற கடவுள்களையுமே உயர உயரத்தில் படியில் ஏறி பார்க்குற மாதிரியே தான் வச்சுருக்காங்க. இந்த சைடில் நம்ம பார்க்குறது வந்து முருகருக்கென்று தனி சன்னதி அமைச்சிருக்காங்க. இது நம்ம கோவில் நம்ம பேக் சைடு வந்துட்டு இருக்கோம். இங்கே உட்கார்றதுக்கு இசை கலையரங்கம் எல்லாமே நடத்துறதுக்கு நாட்டியாஞ்சலி நடத்துறதுக்காக தனித்தனி வடிவமைப்பில் இங்கே இருக்குது. அதில் அந்த படி ஏறதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா யானை போன்ற வடிவமைப்பில் அமைச்சிருக்காங்க. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா இப்போ நம்ம இந்த கல்லுக்கு இடுக்கில் தான் உள்ளார நம்ம போய் சண்டிகேஸ்வரரை நமக்கு பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த தூணை பார்த்தீங்கன்னா ஒரு கல்லுலேயே வந்து நிப்பாட்டியிருக்காங்க. யாழி பொம்மைக்கு மேலே கற்தூண்களால் நிப்பாட்டியிருக்கிறது ரொம்பவுமே அதிசயமாக இருக்குது. இது நம்மளுடைய தமிழர்களுடைய கட்டடக்கலை பாணிக்கு மிகவுமே சிறப்பானது. அவங்களாம் எப்படி கட்டியிருக்காங்க அப்படிங்கிறதே நம்மளால் தெரியல. ஏன்னா எந்த விதமான அறிவியல் கண்டுபிடிப்பும் ஒரு இன்ஜினியரிங் ஃபீல்டு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லாமல் எப்படி அவங்க கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்றளவுமே வியப்பாகவே இருக்குது. நம்ம இப்போ சண்டிகேஸ்வரரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு அப்புறம் இங்கேருந்து நம்ம பேக் சைடில் பார்க்குறது இந்த சைடு வழியாலையும் நம்ம வந்து சுவாமி கம்பகரேஸ்வரரை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நாலு விதமான வழியில் அவரை வந்து பார்க்குற மாரி வடிவமைச்சிருக்காங்க. நம்ம எந்த சைட்லேருந்து வேணாலும் வந்து எந்த அதாவது வாசல் நான்கு விதமான வாசல் இருக்குது. அதில் நம்ம எந்த வாசல் வழியால் வேணாலும் வந்து நம்ம சுவாமியை தரிசிக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இதை நம்ம இப்போ நம்ம சுற்றுப்பிரகாரம் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இதில் தான் நமக்கு மெயினாக என்ன இருக்காங்க அப்படின்னா தாயார் சன்னதி பார்க்க போகிறோம். தர்மவர்ஷினி அப்படிங்கிற தாயார் தான். அவங்க நமக்கு இன்னொரு பேர் பார்வதி தேவி. இவங்க மகாலட்சுமியோட அடையாளமாக நமக்கு திகழ்கிறாங்க. நம்ம போய் அதை பார்க்கும்போது ஒரு பீஸ்ஃபுல் மைண்ட், ஒரு அமைதியாக நிசப்தமாக இருந்தது. அங்கே நம்ம சுவாமியை நம்ம வழிபட்டுட்டு நம்ம இப்போ வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு அதில் நம்ம சுற்றுப்பிரகாரத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா முக்கியமான சரபேஸ்வரர் இதை தான் பார்க்க போகிறோம். சரபேஸ்வரர் அப்படிங்கிறவர் பறவை, மனிதன், மிருகம் மூன்றும் சேர்ந்த கலவையால் உருவான ஒரு சிலை தான் சரபேஸ்வரர். அவரை நம்ம வழிபட்டோம்னா ரொம்ப நமக்கு நினைத்த காரியம் உடனே நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போயிருந்தோம். எங்களுக்கு தெரியாது, இது புது அனுபவம் தான். அங்கே நாங்கள் போய் கேட்டிருந்தப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து நாலரை டு ஆறு ராவகாலத்தப்போ நம்ம பதினோரு சுற்று வந்து நம்ம சரபேஸ்வரரை நம்ம சுற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அனைத்து கஷ்டங்களும் நீக்கி நமக்கு ஒளிமயமான வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு கூட்டம் ரொம்பவுமே ஹெவியாக இருந்தது. நாங்கள் யதார்த்தமாகவே ராவகாலத்து அன்னைக்கு நாங்கள் போயிருந்தோம். அதனால நாங்களும் ஸ்ரீ சரபேஸ்வரரை தரிசிச்சுட்டு வந்தோம். நீங்களும் இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்றீங்க அப்படின்னா கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் சென்றீங்க, அதாவது ஈவினிங் டயத்தில் ஒரு மூணு மணிக்கு நீங்கள் அங்கே கோயில் வாசலில் இருக்கிற மாரி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ராவுகாலத்து அன்றைக்கு சரபேஸ்வரருக்காக ஏற்றப்பட்ட விளக்கை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நமக்கு விளக்கு வேணும் அப்படின்னா நமக்கு கோவில் நிர்வாகத்திலே நமக்கு விற்கிறாங்க. நமக்கு தேவையான பதினோரு விளக்கு போடுற மாதிரி இருக்கும். அதை நம்ம வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் அடுத்த ஒரு விசித்திரமான கோவிலை நம்ம பார்க்கலாம். Thank you.